ராஜா, கலியமூர்த்தி, மகாலிங்கம், விஜயானந்த், துரைசாமி, மயில்வாகனன், ஜெயக்குமார், கண்ணன், மீனாட்சி, சந்திரசேகர், முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் முதலில் உங்களுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து tamilnadu முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் ஒரு இளம் தலைவருக்கு பிறந்தநாள் நிகழ்ச்சி கொண்டாடுகிறது என்று சொல்லும் பொழுது ஏதோ ஒரு தனிப்பட்ட மனிதனை பாராட்டுவதற்கு போற்றுவதற்காக நடைபெறுகின்ற கூட்டம் அல்ல. அவருடைய பிறந்தநாள் அன்று அவரை நாம் வாழ்த்துகிறோம் என்று சொன்னால், அவர் அந்த ஒரு மனிதன் வாழுகிறார் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள்லாம் வாழ்வார்கள் என்கின்ற அந்த ஒரு எண்ணத்தில் தான் இன்றைக்கு தொடர்ந்து tamilnadu முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் இது போன்ற நிகழ்ச்சியை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். அவர் எங்களுக்கு சொன்ன அந்த அன்பு கட்டளை என்பது, இது போன்ற கூட்டங்களை நடத்துங்கள், கொண்டாட்டமாக மட்டும் இருந்துட வேண்டாம், நம்முடைய ஏழை எளிய மக்களுக்கு நம்மால் முடிந்ததை நாம் செய்யலாம் என்கின்ற விதத்தில் தான் இன்றைக்கு tamilnadu முழுவதும் இது போன்ற நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள், தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நமது முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்கள் எப்படி 2023 செப்டம்பர் மாதத்திலிருந்து kalaignar உரிமை தொகை என்கிற விதத்தில் மாதம் 1000 ரூபாய் வழங்கி இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு 27 மாதங்கள் நாம் அதை பெற்றிருக்கின்றோம். இன்னும் யார் யாருக்கெல்லாம் கிடைக்காமல் இருக்கின்றதோ அவர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து பயனுள்ளவர்கள் ஒருவரும் விட்டுப்படக்கூடாது என்கிற விதத்தில் அவர்களுக்கும் வழங்க இருக்கிறது என்று சொல்லுகிறார் அல்லவா? அந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடியவர் யார் என்று சொன்னால் இன்றைக்கு நாம் யாருக்கு பிறந்தநாள் விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோமோ நம்முடைய உயர் திரு udhayanithistalin அவர்கள் தான். ஆக அந்த அளவிற்கு இன்றைக்கு ஒவ்வொரு திட்டமாக பார்த்து பார்த்து வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க படிக்குதா தயவு செஞ்சு பள்ளிக்கூடத்தோடு நிறுத்திடாதீங்க, கல்லூரிக்கு அனுப்பி வைங்க, மாதம் 1000 ரூபாய் தருகிறேன் என்று புதுமை பெண் திட்டம் தரோம். சரி, பொம்பளை பிள்ளையே இல்லைங்க, எனக்கு பையன் தாங்க இருக்கான்னா பையனையும் படிக்க வைங்க, தமிழ் புதல்வன் திட்டத்து மூலமாக நாங்கள் 1000 ரூபாய் தருகிறோம் என்று சொல்கிறோம். சரி, நான் எங்கள் வீட்டில் வேலைக்கு போகிற பொம்பளைங்களாம் இருக்கிறாங்க அப்படியா, கவலைப்படாதீங்க, விடியல் பயணம் என்று உங்களுக்காக கட்டணமில்லாத பேருந்தை விட்டுருக்கோம், அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நாம் சொல்லுகின்றோம். இப்படி ஒவ்வொன்றையும் ஒரு குடும்பம் சார்ந்து நாம் இதெல்லாம் செய்யும் பொழுது, குறிப்பாக ஒரு தாய்மகன் இன்றைக்கு 1000 ரூபாய் பெறுகிறதாக இருந்தாலும் சரி, விடியல் பயணத்தின் மூலமாக ஒரு குறைந்தபட்சம் ஒரு மாதத்துக்கு ஒரு 1000 ரூபாய் பணத்தை நம்ம சேமிக்கிறதாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கின்ற பையனும் பொண்ணுக்கும் நம்ம புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் ஒரு 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுக்குறது கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபாய், குறைந்தபட்சம் ஒரு 4000 ரூபாய் ஒரு குடும்பம் மிச்சப்படுத்திக்கிற அளவுக்கு திட்டத்தை நம்ம தீட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஆக நம்மிடம் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு இதை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் ஒன்றிய அரசு நமக்கு தர வேண்டிய நிதியை தராங்களான்னு பார்த்தீங்கன்னா, நாம உழைச்சி கஷ்டப்பட்டு கொடுக்கக்கூடிய வரி பணத்திலேருந்து நமக்கு எவ்வளோ தராங்க? அதுதான் துணை முதலமைச்சர் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்றது தான். நாம் 1 ரூபா கொடுத்தா நமக்கு 29 பைசா தான் தராங்க. ஆனால் நம்ம கிட்ட வாங்கின பணத்தை அவங்க எங்கெங்கெல்லாம் தெரியுமா கொடுக்குறாங்க?
ராஜஸ்தான் மாநிலத்துக்கு கொடுக்குறாங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறாங்க, மத்திய பிரதேசத்துக்கு கொடுக்குறாங்க. என்ன நாமெல்லாம் பார்க்க இழிச்சவாய மாதிரி தெரியுதா? நம்ம பணத்தை வாங்கி அங்கே இருக்கின்ற மக்கள் நல்லா இருக்கட்டுமா, அங்கே இருக்கின்ற மாணவர்கள் நல்லா இருக்கட்டும் என்று கொடுக்கிறார்களே, இது எந்த விதத்தில் நியாயம் என்பதைத்தான் தொடர்ந்து நாம் கேட்டுட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி சொல்லதான், tamilnadu போராடும், tamilnadu வெல்லும் என்று நம்ம சொல்றோம். சரி, சொன்னதோடு நிற்கல, ஓரணியில் tamilnadu என்கிற விதத்தில் எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கிற தோழர்கள் ஒவ்வொரு வீடு வீடாக வந்து உங்களை அந்த இயக்கத்தை சேர்க்கும்போது கூட திமுகவில் சேருங்க நாங்கள் கேட்கல. நம்மளாம் ஒரு தமிழனா முதல்ல ஒன்று கூடுவோம், நமக்கான உரிமையை முதல்ல நம்ம கேட்டு வாங்கலாம், அதுக்கப்புறம் நீ யாருக்குன்னா நீ ஓட்டு போட்டுக்க என்கிற விதத்தில் தான் ஓரணியில் tamilnadu மூலமாக இப்போ நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கணும். ஆனால் இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா நம்ம எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறதுங்கிறது மட்டும் கிடையாது, அவங்களோட கூட்டு வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அவர்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நம்மளே வஞ்சிக்கிறாங்களே, நம்முடைய தமிழினத்துடைய மக்களுடைய விரல் எடுத்து நம்முடைய கண்ணே குத்துற மாதிரி இந்த ஒன்றிய பாரதிய ஜனதா செய்கிறது என்பதுதான் நமக்கு வேதனை தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஆக இதற்கெல்லாம் பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்திற்கும் அவருடைய கரத்தை நாம் வலுப்படுத்திட வேண்டும். ஒரு ஆய்வறிக்கையை சொல்றது, கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் நிறைவு செய்ய போகின்ற நேரத்தில் இதுவரைக்கும் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இந்த திராவிட மாடல் அரசில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதுவரைக்கும் 13 லட்சம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை நம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. கொண்டு வந்ததன் மூலமாக ஏறத்தாழ நேரடியாகவும் மறைமுகமாகவும் இளைய சமுதாயத்தினுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கென்று கிட்டத்தட்ட 34 லட்சம் பேர் இதனால பயன்பட்டிருக்கார்கள் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு கூட காலை மதுரையில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கிட்டத்தட்ட 36,660 கோடி ரூபாய்க்கான முதலீடை கொண்டு வந்திருக்கிறார். ஸோ இதெல்லாம் வருகிறது என்று சொன்னால், நம்மை தேடி இத்தனை நிறுவனங்கள் ஒரு மாநிலத்துக்கு வருகிறது என்று சொன்னால் இங்கே அரசியல் நன்றாக போய் கொண்டிருக்கின்றது. இங்கே பொறுத்த வரைக்கும் இங்கே தேவைப்படுகின்ற நமக்கு என்னென்னலாம் தேவைப்படுகின்றதோ அந்த கட்டமைப்பு வசதிகளை ஒரு அரசாங்கம் தருகின்றது. ஒரு அரசாங்கத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கையின் மூலமாகத்தான் இத்தனை நிறுவனங்கள் வருகிறது என்று சொன்னால், இத்தனை நிறுவனங்கள் வந்தால்தான் நாம் வீட்டில் படிக்க வைக்கக்கூடிய நம்ம பிள்ளைகள்லாம் படித்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டு வீட்டில் சும்மா இருக்காமல் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வேலைக்கு சேரக்கூடிய நிலையை உருவாக்கி தர முடியும். இது அரசாங்கம் என்று சொல்லும்போது அந்த அரசாங்கத்தை தலைமையேற்று நடத்தக்கூடியவர் யார், அது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக தான் சொல்கிறேன். நம்ம இப்போ நடத்தி கொண்டிருக்கின்ற ஆட்சி என்பது kalaignar 2.0 என்கின்ற திராவிட மாடல் அரசை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டோட முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துவது யார் என்று சொன்னால் நம்முடைய தலைவர் 2.0 இருக்கக்கூடிய udhayanithistalin அவர்கள் இன்றைக்கு அவருக்கு வலதுகரமாக இருந்து கொண்டிருக்கின்றார். ஆக இரண்டு பேரும் இன்றைக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டத்தையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள், இத்தனை நிதி நெருக்கடி இருந்தது என்று சொன்னாலும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நமக்கு எப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறார் என்பதை மனதில் நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற கூட்டங்கள் மூலமாக உங்களிடம் நாங்கள் இந்த விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் 2026 தேர்தல் வரும்பொழுது தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக தொடர்ந்து உங்களுடைய நல்ல ஆதரவை நீங்கள் வழங்கிட வேண்டும். உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதய சூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லி இந்த உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.